ಪಂಚಭೇದಾತ್ಮಕ ಪ್ರಪಂಚಕ್ಕೆ ಪಂಚರೂಪಾತ್ಮಕನೇ ದೈವತ ಪಂಚಮುಖ ಶಕ್ರಾದಿಗಳು ಕಿಂಕರರು ಶ್ರೀಹರಿಗೆ. ಪಂಚವಿಂಶತಿ ತತ್ವತರತಮ ಪಂಚಿಕೆಗಳನ್ನು ಪೇಳ್ದ ಭಾವಿ ವಿರಿಂಚಿಯನಿಪ ಆನಂದ ತೀರ್ಥರ ನೆನವೆನನು ದಿನವೂ.
குருப்யோ நம. பரமகுருப்யோ நமக. ஸ்ரீமத் ஆனந்த தீர்த்த பகவத் பாதாச்சாரிய குருப்யோ நம. ஹரி ஓம். அனைவருக்கும் வணக்கம். SALEM BALAJI அப்படிங்கிற அந்த யூடியூப் சேனல் வழியாக உங்களை மீண்டும் சந்திப்பதில் நான் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். தாசர் பாடல்களின் தமிழ் விளக்கம் அப்படிங்கிறதுல இது 222வது எபிசோட். ஸோ இப்போது விஜயதசமி முடிஞ்சிருக்கு. இந்த விஜயதசமியோட ஒரு சிறப்பு என்னன்னாக்கா, இதுதான் நம்முடைய மத்வாச்சாரியருடைய ஜெயந்தி. ஸோ அதனால தான் அவரை போற்றும் விதமாக, அவரை ஒரு நினைவு கூறும் விதமாக Ena Bannippe Nammamma அப்படிங்கிற ஒரு வாதிராஜர் பாடலை தான் இந்த தடவை எடுத்துக்கொண்டிருக்கிறோம். பாடலுக்கு போவதற்கு முன்பால் சிறு குறிப்பு ஒன்று நம்முடைய மத்வாச்சாரியரை பற்றி பார்த்துவிட்டு போகலாம். மத்வாச்சாரியரை பற்றி அறியாதவர்கள் இருக்க முடியாது. இருந்தாலும் அவர் இந்த பாடல் போவதற்கு முன்பால் இந்த நேரத்திலே அவரை பற்றி ஒரு ஸ்மரணையை செய்துவிட்டு போவோம் என்பதற்காகத்தான் இந்த ஒரு சிறு குறிப்பு தருகிறேன். அதாவது இந்த ஹிந்து மதத்தின் மூன்று தூண்களாக விளங்கியவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா சங்கர பகவத் பாதர், ராமானுஜாச்சாரியார், அப்புறம் ஆனந்த தீர்த்தர் என்று சொல்லப்படுகிற மத்வாச்சாரியார். இவர் 1238ஆம் ஆண்டு ஒரு விஜயதசமி அன்று பாதகக்ஷேத்திரம் என்று அழைக்கப்படுகிற ஒரு ஊரிலே, அது வந்து சவுத் கனடா மங்களே, தட்சிண கன்னடா அந்த ஜில்லையில் இருக்கிற ஊரிலே பிறக்கிறார். இவர் பிறந்த காலத்திலே என்ன முக்கியமாக இருந்ததுன்னாக்கா அத்வைதம் தான் ரொம்ப முக்கியமாக திகழ்ந்து கொண்டிருந்தது. இவருடைய தந்தையாரெல்லாம் கூட அந்த அத்வைதத்தை தான் பின்பற்றி கொண்டு வந்து கொண்டிருந்தார்கள். அந்த நேரத்திலே இவர் தைரியமாக வெளியே வந்து அந்த கருத்துக்கு எதிர்கருத்து கூறி புதிய தத்துவத்தை, தத்துவவாதா என்று அழைக்கப்படுகிற புதிய தத்துவத்தை கூறி எல்லோரையும் ஆச்சரியப்படுத்துகிறார். அதாவது இந்த உலகே மாயம் அப்படிங்கிற ஒரு மாயாவாத தத்துவத்தை மக்கள் பின்பற்றி கொண்டிருந்த நேரத்திலே, இல்லை இந்த ஜெகத் சத்தியம் அப்படின்னு சொல்லி பரமாத்மா வேறு ஜீவாத்மா வேறு என்ற கூடிய துவைத்த கொள்கையை கூறி எல்லோரையும் ஆச்சரியப்பட வைக்கிறார். அதே மாதிரி தான் ரொம்ப சயின்டிஃபிக்காக இவருடைய கொள்கைகள்லாம் இருக்கும். பஞ்சபேத கொள்கைகள்மாங்க, நோ டூ திங்ஸ் are அலைக்குமாங்க இல்லையா, ரெண்டு பொருட்கள் ஒரே மாதிரி இருக்கவே முடியாது. அதனால தான் இவர் சொல்றார் பஞ்சபேதங்கள் கொள்கிறார். அதாவது உயிரினங்களுக்கு இடையே மட்டும் இல்லை, ஜடங்களுக்கு இடையேயும் கூட பேதங்கள் இருக்கிறது, வேற்றுமை இருக்கிறது, இரண்டும் ஒன்றல்ல என்ற கூடிய பஞ்சபேத கொள்கையை நிறுவுகிறார். ஸோ அத்தகைய புரட்சிகரமான செயல்களை புரிந்தவர் நமது மத்வாச்சாரியார். நிறைய கிரந்தங்களை இயற்றியிருக்கிறார். அதாவது ஸ்ரீமத் பகவத்கீதைக்கு விளக்க உரை எழுதியிருக்கிறார். அப்புறம் வந்து பிரம்மசூத்திரத்திற்கான பாஷ்யங்களை எழுதியிருக்கிறார். அப்புறம் உபநிடத விளக்க உரைகள் ஒரு 10 இருக்கு. ஈசாவாஸ்யம், அதுபோல முண்டகம், அதுபோல ஒரு 10 நூல்கள் எழுதியிருக்கிறார். அப்புறம் வந்து தச பிரகரணங்கள் அப்படின்னு சொல்லிட்டு 10 தத்துவவாத வேதாந்த விளக்கங்கள், பிரமாண லட்சணா அது போன்ற விளக்க நூல்களை எழுதியிருக்கிறார். அப்புறம் சொல்ல போனால் பாகவத புராணம், மகாபாரதம் மற்றும் ரிக்வேதத்தில் உள்ள இதுக்கெல்லாம் 3 விளக்க உரைகள் எழுதியிருக்கிறார். பாகவத தாத்பரிய நிர்ணயம், மகாபாரத தாத்பரிய நிர்ணயம், ரிக்வேத பாஷ்யம், இது போன்ற இதை எழுதியிருக்கிறார். ஸோ இது போன்ற நிறைய நூல்களை அவர்கள் எழுதியிருக்கிறார். அவருடைய நூல்களுக்கெல்லாம் சர்வமூல கிரந்தங்கள் என்று நாம் அழைக்கிறோம். ஸோ இத்தகைய சிறப்பு வாய்ந்த இந்த மத்வாச்சாரியரின் இந்த ஜெயந்தி என்று அவரை நினைவு கூறும் விதமாக இந்த பாடலை நாம் எடுத்துக்கொண்டிருக்கிறோம். இந்த பாடலை வந்து திருமதி காயத்ரி சுதர்ஷன் அவர்கள் பாடியிருக்கிறார்கள். இவரை பற்றிய பெரிய அறிமுகம் ஒன்றும் தேவையில்லை. இவர் வந்து கன்னட தாசர் பாடல்களை விரும்புபவர்களுக்கு இவருடைய யூடியூப் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு பெரிய யூனிவர்சிட்டி மாதிரி தான். கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கான தாசர் பாடல்களை வெவ்வேறு தலைப்புகளிலே பாடி பஜனே அப்படிங்கிற ஒரு யூடியூப் தலைப்பிலே இவர் பதிவு செய்திருக்கிறார். ஸோ இத்தகைய மிகப்பெரிய சேவையை செய்து கொண்டிருக்கிறார். அவருடைய ஒரு பாடலை தான் நாம் இந்த முறை எடுத்துக்கொண்டிருக்கிறோம். இப்பொழுது நாம் திருமதி காயத்ரி சுதர்ஷன் அவர்கள் பாடிய பாடலை கேட்போம். அதற்கு பிறகு பாடலுக்கான அர்த்தத்தை பார்ப்போம். வாங்க, இப்போ திருமதி காயத்ரி சுதர்ஷன் அவர்கள் பாடிய பாடலை கேட்போம்.
Ena Bannippe Nammamma, Ena Bannippe Nammamma, Ena Bannippe ಪೂರ್ಣ ಪ್ರಜ್ಞಾ ಪಂಡಿತರಾಯರ, ಏನ ಬಣ್ಣಿಪೆ ಪೂರ್ಣ ಪ್ರಜ್ಞಾ ಪಂಡಿತರಾಯರ, ಏನ ಬಣ್ಣಿಪೆ ನಮ್ಮಮ್ಮ, ಏನ ಬಣ್ಣಿಪೆ ನಮ್ಮಮ್ಮ. ಮಧ್ವ ಸರೋವರದ ತೀರದ ಮುದ್ದು ಕೃಷ್ಣನ ಪ್ರಸಿದ್ಧಿಯಿಂದ ಪೂಜೆ ಮಾಡಿ ಗೆದ್ದ. ಮಧ್ವ ಸರೋವರದ ತೀರದ ಮುದ್ದು ಕೃಷ್ಣನ ಪ್ರಸಿದ್ಧಿಯಿಂದ ಪೂಜೆ ಮಾಡಿ ಗೆದ್ದ. ಬಲವಂತರಾಯರ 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 ಏನ ಬಣ್ಣಿಪೆ ನಮ್ಮಮ್ಮ, ಏನ ಬಣ್ಣಿಪೆ ನಮ್ಮಮ್ಮ, ಏನ ಬಣ್ಣಿಪೆ ನಮ್ಮಮ್ಮ. ಬಹ್ವ ಬದ್ಧ ಮಾಯಿಗಳ ಕಾಲಿಲೊದ್ದು ಮೂಲೆಗೆ ಹಾಕಿ ಮಧ್ವಶಾಸ್ತ್ರವೆಲ್ಲ ಪ್ರಸಿದ್ಧ ಮಾಡಿದ. ಬಹ್ವ ಬದ್ಧ ಮಾಯಿಗಳ ಕಾಲಿಲೊದ್ದು ಮೂಲೆಗೆ ಹಾಕಿ ಮಧ್ವಶಾಸ್ತ್ರವೆಲ್ಲ ಪ್ರಸಿದ್ಧ ಮಾಡಿದ ಯತಿರಾಯರ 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 ಏನ ಬಣ್ಣಿಪೆ ನಮ್ಮಮ್ಮ, ಏನ ಬಣ್ಣಿಪೆ ನಮ್ಮಮ್ಮ, ಏನ ಬಣ್ಣಿಪೆ ನಮ್ಮಮ್ಮ. ಸಿರಿಹಯವದನನ ಚರಣ ಕಮಲವನು ನಿರುತವಾಗಿ ಸೇವಿಸುವ ಪರಮ ಚಿನ್ನ. ಸಿರಿಹಯವದನನ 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 ಚರಣ ಕಮಲವನು ನಿರುತವಾಗಿ ಸೇವಿಸುವ ಪರಮ ಚಿನ್ನ. ನಿಜದಾಸರ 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 ಏನ ಬಣ್ಣಿಪೆ ನಮ್ಮಮ್ಮ, ಏನ ಬಣ್ಣಿಪೆ ನಮ್ಮಮ್ಮ, ಏನ ಬಣ್ಣಿಪೆ ಪೂರ್ಣ ಪ್ರಜ್ಞಾ ಪಂಡಿತರಾಯರ, ಏನ ಬಣ್ಣಿಪೆ ನಮ್ಮಮ್ಮ, ಏನ ಬಣ್ಣಿಪೆ ನಮ್ಮಮ್ಮ, ಏನ ಬಣ್ಣಿಪೆ ನಮ್ಮಮ್ಮ.
திருமதி காயத்ரி சுதர்ஷன் அவர்கள் இந்த பாடலை மிக நன்றாக பாடியிருந்தார்கள். அவர்கள் இந்த பாடலை நாம் உபயோகப்படுத்திக் கொள்வதற்கு அனுமதி கொடுத்ததற்கு என்னுடைய நன்றியும் வணக்கத்தையும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இப்போ இந்த பாட்டோட பல்லவிக்கு போவோம். ஏன பன்னிப்பே நம்மம்மா, ஏன பன்னிப்பே பூர்ண பிரக்ன பண்டிதராயர. அந்த பூர்ண பிரக்னர் என்று அழைக்கப்படுகின்ற இந்த மத்வாச்சாரியார் இருக்கிறார் இல்லையா, அவரை நான் எப்படி வர்ணிப்பேன் அம்மா அப்படின்னு வர்ணிக்கவே முடியல என்னால அப்படிங்கிற மாதிரி ஒரு ஆச்சரியத்தில் ஆரம்பிக்கிறார். அதாவது நம்முடைய மத்வாச்சாரியாருடைய ஆசிரம பெயர் என்னன்னு பார்த்தீங்கன்னா பூர்ண பிரக்னர் அப்படிங்கிறது தான் அவருடைய மத்வாச்சாரியருடைய ஆசிரம பெயர். அவருடைய குருவோட பெயர் வந்து அச்சுத பிரக்னர்னு பேர். அந்த மடத்திலே வரவர்கள்லாம் பிரக்னர் பிரக்னர்னு வரும். ஸோ அதனால் இவர் பேர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா பூர்ண பிரக்னர் அப்படின்னு பட்டம் கொடுத்து இவருக்கு வந்து சன்னியாசம் கொடுக்கிறார், அவருடைய குரு கொடுக்கிறார். அதற்கு பிறகு அவர் என்ன பண்றாரு, வாதங்களிலே வென்று மிக மிக புகழ்பெற்றவராகும் போது அந்த வேதாந்த சாம்ராஜ்யம் இருக்கிறது இல்லையா, அதன் பீடாதிபதியாக இவரை அவருடைய குரு நியமித்து இவருக்கு வந்து ஆனந்த தீர்த்தர் என்கிற பட்ட பெயரை கொடுக்கிறார், தீர்த்த பட்டம் கொடுக்கிறார். ஸோ அப்போதான் ஆனந்த தீர்த்தராகிறார் இவர். ஸோ அவரே அவருக்கு சூட்டி கொண்ட பெயர் மத்வர். ஸோ அதனால தான் இங்க சொல்றாரு பூர்ண பிரக்ன பண்டிதர் இருக்கிறார் இல்லையா, அந்த பூர்ண பிரக்னர் என்று அழைக்கப்படுகிற அந்த மத்வாச்சாரியார் இருக்கிறார் இல்லையா, அவருடைய இந்த பெருமைகளை நான் எவ்வாறு வர்ணிப்பேன் அம்மா, அது என்னால் வர்ணிக்க இயலாத ஒன்றாக இருக்கிறது, நான் முயற்சி செய்கிறேன் அப்படின்றாரு. இந்த பாடல் வந்து அவருடைய சிஷ்ய வரிசையிலே வந்த மிக முக்கியமானவராக வாதிராஜரால் எழுதப்பட்ட பாடல்.
ஸோ போன முறை தான் வாதிராஜரை பற்றி நிறைய குறிப்புகள் பார்த்தோம். ஸோ இந்த பாடலை வாதிராஜர் தான் இருக்கிறார். வாதிராஜர் வியக்கிறார், எப்படி நான் என்னுடைய குருவினுடைய மகிமையிலே வர்ணிப்பேன் என்று. அதுதான் இந்த பாடல். இப்போ பாட்டோட முதல் சரணத்துக்கு போவோம். ಮಧ್ವ ಸರೋವರದ ತೀರದ ಮುದ್ದು ಕೃಷ್ಣನ ಪ್ರಸಿದ್ಧಿಯಿಂದ ಪೂಜೆ ಮಾಡಿ ಗೆದ್ದ ಬಲವಂತರಾಯರ. அதாவது மத்வாச்சாரியார் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அவர் வாயு பகவானுடைய ஒரு அவதாரம். இந்த வாயு பகவான் தான் என்ன பண்றாரு, அனுமனாக அவதாரம் எடுத்து ராமனின் சேவையை செய்கிறார், பீமனாக அவதாரம் எடுத்து கிருஷ்ணனின் சேவையை செய்கிறார். அதுபோல் இந்த கலியுகத்திலே மத்வாச்சாரியாராக அவதாரம் எடுத்து அந்த வேதவேசருக்கு சேவை செய்கிறார். ஸோ அதனாலதான் பலவந்தராயான்னு குறிப்பிடுகிறார். இவரும் வந்து ஒரு வாயுதேவருடைய ஒரு அம்சம்தான். அதனால பலவந்தராயா அப்படின்னாக்கா ஹனுமனை குறிக்கக்கூடிய ஒரு சொல். பட் பீமசேனனையும் குறிக்கிறார்கள். இவரும் மிக சக்திசாலியாக விளங்கியவர். இவர் வந்து நிறைய இடத்துல தான் வாயு பகவானின் ஒரு அம்சம், நான் அந்த வாயு பகவான் அம்சம் என்பதை எல்லா இடத்திலும் நிரூபித்திருக்கிறார். மிகவும் சக்தி வாய்ந்தவராக, பலம் வாய்ந்தவராக திகழ்ந்தார் அவர். அப்படிப்பட்ட ஒரு சன்னியாசியை யாருமே பார்த்திருக்க மாட்டார்கள். அவருடைய உடல் வனப்பும் உடலுடைய அந்த ஸ்ட்ரக்சர் அங்க பார்த்தீங்களா, அவ்வளோ அருமையா இருந்ததுதான். அந்த மாதிரி ஒரு சன்னியாசி அந்த காலத்துல இருந்தது இல்லை. அந்த மாதிரி இருந்தக்கூடிய உடல் வலிமையுடன் விளங்கியவர். அதனாலதான் பலவந்த ராயரா அப்படின்னு பாடுறாரு. என்ன சொல்றாரு பாருங்க, மத்வ சரோவரத தீரத முத்து கிருஷ்ணன பிரசித்திಯಿಂದ பூஜை ಮಾಡಿದವರು. அதாவது மத்வ சரோவரான் இருக்கு. உடுப்பி போனீங்கன்னா பார்க்கலாம், ஒரு பெரிய இருக்கு மத்வ சரோவரான்னு சொல்லிட்டு. ஸோ அந்த இடத்துல என்ன இருக்கு, உடுப்பி கிருஷ்ணன் இருக்கின்றான். அந்த உடுப்பி கிருஷ்ணனை மிகவும் பிரசித்தி பெற்ற வகையிலே பூஜை செய்த நம்ம பலவந்தராயரான இந்த மத்வரின் புகழை நான் எப்படி பாடுவேன் அம்மா அப்படின்னு சொல்றாரு. அதாவது இந்த உடுப்பி கிருஷ்ணன் வந்து அவருக்கு வந்து எப்படி கிடைக்கிறாங்கிறது ஒரு கதை. ஆனா அது வந்து ரெக்கார்டடா இல்லை, அது செவி வழி வந்த கதையாகத்தான் இருக்கிறது. ஸ்ரீமத் மத்வஜயத்தில் இருக்கு இல்லையா, சுமத்வ விஜயம் அழைக்கப்படுகின்ற அந்த நூலிலே இந்த கதை இல்லை. எப்படி உடுப்பி கிருஷ்ணன் வந்து உடுப்பிக்கு வந்தான் என்ற கதை அதில் இல்லை. இதற்கு பிறகு செவி வழி வந்த கதையாகத்தான் இது கூறப்படுகிறது. அதாவது ஒரு முறை அந்த பாதகட்சேத்திரத்துக்கு அருகிலே இவர் வந்து என்ன பண்றாரு, நம்ம மத்வாச்சாரியார் கடற்கரையிலே அமர்ந்து தியானம் செய்து கொண்டிருக்கிறார். அப்போ ஒரு பெரிய புயல் வீசுகிறது. அப்போ அந்த கடலிலே சென்று கொண்டிருந்த ஒரு கப்பல் இருக்கு இல்லையா, அப்பெல்லாம் அந்த பாய்மர கப்பல்கள் தான் இருக்கும். அது தத்தளிக்கிறது. அவங்களுக்கு எங்க கரை இருக்குன்னே தெரியல, அப்படி ஒரு காற்று எல்லாம் இருக்கு. இப்போ இவர் இங்க உட்கார்ந்து இருக்கும்போது என்ன பண்றாரு, இவருடைய இந்த காவி சாட்டேமாங்க, அந்த துணியை எடுத்து அசைத்து அதுக்கு வழிகாட்டி அதை வந்து காப்பாற்றி கரைக்கு கொண்டு வருகிறார். ஸோ அப்போ அந்த கரைக்கு வந்த கப்பலை வந்த சேர்ந்தவர்கள் எல்லாம் எங்கேருந்து இருக்காங்க, துவாரகாவிலிருந்து வந்த வணிகர்கள். அவர்கள் இவர்கள் தங்களை காப்பாற்றினால் இவர்களுக்கு வந்து நன்றி தெரிவித்து, இந்த கப்பலில் நிறைய பொண்ணும் பொருளும் இருக்கு, உங்களுக்கு என்ன வேணுமோ எடுத்துக்கோங்கன்னு சொல்றாங்க. அப்போ அவர் என்ன சொல்றாரு, எனக்கு வேணாம். அந்த கப்பல்ல வந்து ஒரு மண் கட்டி இருக்கிறது. அதாவது என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த பாய்மர கப்பல்ல அப்பெல்லாம் ஒரு பக்கம் சரக்கு ஏற்றினார்கள் என்றால் அது பாரம் பேலன்ஸ் பண்ணணும் இல்லையா, அதுக்காக என்ன பண்ணுவாங்கன்னா கொஞ்சம் கல்லெல்லாம் போடுவாங்க, கல் பாறைக்கல் அது மாதிரிலாம் போடுவாங்க, பேலன்சிங். இல்லாட்டா அந்த படகு மூவ் ஆகாது இல்லையா, அதுக்காக போடப்பட்டிருந்த கற்கள் இருந்தது. அதாவது அது கோபி சந்தன கட்டிகள் அது இருந்ததுன்னா அது எனக்கு வேணும், ஒன்று வேணும், அது பாருங்க அந்த கட்டி எனக்கு கொடுங்கன்னு கேட்குறாரு. அப்போ அவர் சிரிக்கிறாங்க, என்னங்க இது சும்மா பாரம் சமம் பண்ணுறதுக்காக போட்ட கட்டி இது, இதை வச்சு நீங்கள் என்ன பண்ணுவாங்க? இல்லை எனக்கு அந்த கட்டி தான் வேணும், அதை எடுத்து கொடுங்கன்னா அது ரொம்ப பாரமாக இருக்கிறது. அதை எடுத்து இவர் கொடுக்கிறார்கள். அதை இவர் தன்னுடைய சிஷ்யர்கள் மூலமாக சுமந்து கொண்டு வருகிறார். சுமந்து கொண்டு வந்தபோது அந்த கல், அந்த கட்டியானது உடைந்து உள்ளிருந்து அந்த கிருஷ்ண விக்கிரகம் வருகிறது. அதை கொண்டு வந்து அந்த மத்வ சரோவரத்திலே அதற்கு நீராட்டி அதை உடுப்பியிலே பிரதிஷ்டை செய்கிறார். அதனால தான் சொல்றாரு, இவ்வளவு புகழ்பெற்ற வகையிலே அந்த உடுப்பி கிருஷ்ணனை பிரதிஷ்டை செய்து பூஜை செய்த அந்த மத்வராயரின் புகழை நான் எப்படி பாடுவேன் அம்மா அப்படின்னு வாதிராஜர் பாடுகிறார். அதுதான் இந்த ஒரு சரணத்துடைய அர்த்தம். இப்போ அடுத்தது, பக்வபத்த மாய்ಗಳ ಕಾಲಿಲೊದ್ದು ಮೂಲೆಗೆ ಹಾಕಿ ಮಧ್ವಶಾಸ್ತ್ರವೆಲ್ಲ ಪ್ರಸಿದ್ಧ ಮಾಡಿದ ಯತಿರಾಯರ. அதாவது நான் முன்னாடியே சொன்னேன், அப்ப என்ன இருந்ததுனாக்கா இந்த உலகம் மாயம் அப்படிங்கிற மாதிரி மாயாவாதங்கள் இருந்தது. அந்த மாயாவாதத்தை கண்டனம் செய்து இந்த மாயாவாதிகள் இருக்கிற அவ்வளவுதான் மாயிகளான்றது, பக்வபத்த மாயிகளான அந்த மாயாவாதிகளை கண்டனம் செய்து ஜெகத் சத்யா, இந்த உலகம் என்பது உண்மை அப்படின்னு நிறுவுகிறார். ஸோ அவ்வாறு செய்து அந்த மாயாவாதிகளை ஒரு மூலைக்கு தள்ளிய அவர்களை வென்று, அப்படின்னா பிசிக்கலா கிடையாது, காலில் ஒத்து மூலையை ஆக்கிதா அப்படின்னாக்கா பிசிக்கலா கிடையாது, அவர்களை வாதத்திலே வென்று அவர்களை ஒன்றுமில்லாதவர்களை ஆக்கி மத்வ சாஸ்திரமெல்லாம் பிரசித்தமாடித, இவரால் ஏற்றப்பட்ட மத்வ சாஸ்திரங்கள் இருக்கிறது இல்லையா, அந்த துவைத்த சித்தாந்த சாஸ்திரங்கள், அதையெல்லாம் பிரசித்தமாடித மிகவும் புகழ் பெறுமாறு செய்த எத்திராயர் இருக்கிறார் இல்லையா, அந்த சன்னியாசியான மத்வராயர் இருக்கிறார் இல்லையா, அவருடைய புகழை நான் எப்படி பாடுவேன் அம்மா அப்படின்னு கேட்கிறார். அதுதான் இந்த ஒரு சரணத்துடைய அர்த்தம். இப்ப பாடலுடைய கடைசி சரணத்துக்கு போவோம். ಸಿರಿ ಹಯವದನನ ಚರಣ ಕಮಲವನು ನಿರುತ್ತವಾಗಿ ಸೇವಿಸುವ ಪರಮಚಿನ್ನ ನಿಜದಾಸರ. அதாவது தாச கூட்டம் வியாச கூட்டம்னு சொல்றாங்க இல்லையா, சொல்லும்பொழுது நார்மலா நரஹரி தாசர் தான் சொல்லுவாங்க. ஆனா சில பேர் என்ன சொல்றாங்க, மத்வாச்சாரியர் கூட தாச கூட்டத்துல வராருன்றாங்க, அவரு தான் ஆரம்பிச்சு வச்சாருன்றாங்க. அந்த அவர் எழுதிய சில இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ராகம் வைத்து பாடக்கூடிய அளவிலே இருந்திருக்கிறது, கீர்த்தனைகள் மாதிரி இருந்திருக்கிறது அவருடைய சில சோஸ்திரங்கள்லாம். அதனால இவரை கூட தாசர் என்றே கூறுகிறார். அதனால இவர் என்ன சொல்றாரு, பரம சின்ன நிஜ தாசரா, நிஜமான தாசராகிய அந்த மத்வாச்சாரியர் இருக்கிறார். அவர் எப்படி சொல்ல பாருங்க, ஸ்ரீ ஹயவதன சரண கமலவனு நிறுத்துவாகி சேவிசுவார். என்னுடைய இஷ்ட தெய்வமான அந்த ஹயவதனன் இருக்கிறான் இல்லையா, ஹயக்ரீவ பெருமாள் இருக்கிறார் இல்லையா, அவருடைய சரண கமலத்தை எப்பொழுதும் இடைவிடாமல் சேவித்துக் கொண்டிருக்கின்ற நிஜ தாசரான இந்த மத்வாச்சாரியரின் புகழை நான் எப்படி வர்ணிப்பேன் அம்மா அப்படின்னு சொல்லிட்டு வாதிராஜர் பாடுகிறார். ஏன பன்னிப்பே நம்மம்மா ஏன பன்னிப்ப பூர்ண பிரக்ன பண்டிதராயரா அப்படின்னு சொல்லிட்டு வியக்கிறார். அதுதான் இந்த பாடல். இந்த மத்வாச்சாரியர் ஜெயந்தியை முன்னிட்டு நாமும் இந்த பாடலை பாடி அவரை நினைவு கூர்ந்து அவருடைய அருளை பெறுவோமாக என்று கூறி என்னுடைய இந்த எபிசோடை இத்துடன் முடித்துக் கொள்கிறேன். உங்களிடமிருந்து நன்றி கூறி விடைபெறுவது உங்கள் SALEM BALAJI. நன்றி, வணக்கம். ஸ்ரீ ஹனுமந்தாய நமக.